வணக்கம் நண்பர்களே. தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, ஒரு பரபரப்பு செய்தியும் கூட. இரட்டை இலை சின்னம் யாருக்கு? இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கெடு வந்து விதித்திருக்கிறது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்திற்கு. தேர்தல் ஆணையம் இபிஎஸ் ஓபிஎஸ் தரப்பில் விசாரித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அதற்கு நாலு வார காலம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கெடு விதித்திருக்கிறது. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடியை இறக்கக்கூடிய வகையில் ஒரு சிக்கலான ஒரு விஷயம்தான். ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் வைத்துக்கொண்டே படுதோல்வியை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும், ஆட்சி பிடிக்கணும், முதலமைச்சர் ஆயிடணும் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோடு இருக்கிறார். சமீப நாட்களாக கடந்த வாரங்களில் நடந்த அதிமுகனுடைய கலாய்வு கூட்டத்தில், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடந்த கலாய்வு கூட்டத்தில் கைகலப்பு, சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம் இப்படி பல பிரச்சனை நடந்தது. இந்த மாதம் வந்து கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் வர நடக்க போகுது. இந்த கூட்டத்தில் கூட ஏதாவது கைகலப்பு நடந்து விடுமோ, இல்லை பிரச்சனைகள் சண்டைகள் ஏதாவது வந்து விடுமோ, ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலா அவர்களையும் கட்சியில் இணைக்கணுங்கிற குரல் வந்து இப்போ பெரிய அளவில் பலதரப்பட்ட மக்கள் மத்தியில், அதிமுகனுடைய நிர்வாகிகள் மத்தியில், முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கெடு வந்து தேர்தல் ஆணையத்திற்கு விதித்திருக்கிறார்கள். நான்கு வார காலத்திற்குள்ள கட்சியினுடைய இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக ஓபிஎஸ் இபிஎஸ் இவர்களை அவருடைய கருத்துக்களையும் அவருடைய ஆலோசனைகளையும் கேட்டு விசாரித்து ஒரு நல்ல முடிவை உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படின்ற அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கெடு வந்து தேர்தல் ஆணையத்திற்கு விதித்திருக்கிறது. இந்த செய்தி பரபரப்பான செய்தி. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா, அல்லது ஓபிஎஸ் தரப்புல இந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா இப்படின்ற ஒரு பல சிக்கல் வந்து இப்போ இன்னைக்கு வந்து வந்திருக்கிறது. இந்த சிக்கலை எப்படி எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க போகிறார்? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை சின்னம் கிடைத்தால் மட்டும் அதிமுக மீண்டும் வெற்றி பாதையில, வலுவான பாதையில கொண்டு செல்ல முடியுமா? இல்லை அதிமுக ஒருங்கிணைக்குங்கிற பேச்சில் இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்த பிறகு ஓபிஎஸ்சியும் சசிகலா அவர்களையும் கட்சியில இணைக்கக்கூடிய பேச்சுவார்த்தை நடைபெறும் அப்படின்னு கட்சியினுடைய அதிமுக கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மத்தியில ஒரு பெரிய சலசலப்பு இருக்கு, ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல ஓ பன்னீர்செல்வம் தரப்புல விசாரித்த போது பேச்சுவார்த்தை கண்டிப்பாக நடைபெறும், ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இணைந்தால் மட்டும்தான் வெற்றிக்கு வாய்ப்பு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சூழலை தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கெடு விதித்திருக்கிறார்கள். இரட்டை இலை சம்பந்தமாக அந்த வழக்கு உடனடியாக நான்கு வார காலத்திற்குள் விசாரித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு. இப்ப ஓ பன்னீர்செல்வம் தரப்புல ஒருவேளை இந்த கொடி, அதாவது கட்சியினுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் வந்து ஓ பன்னீர்செல்வம் தரப்புல சாதகமாக வந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடி இறக்கக்கூடிய வகையில ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். இது வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கா இல்லை சசி எடப்பாடி பழனிசாமிக்கா இந்த சின்னம் அப்படிங்கிறது, இந்த கொடி இதெல்லாம் யாருக்காக? கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் கட்சியினுடைய வெற்றிக்கும் எல்லா தலைவர்களும் ஒன்று ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு வகையில் இணைந்தால் நிச்சயமாக அனைத்து இந்த கொடிக்கும் சரி சின்னத்துக்கும் சரி கட்சியுடைய பெயருக்கும் ஒரு நல்ல பெயர் தான் கிடைக்குமே தவிர பிரிந்திருந்தால் இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு சரிவு கொடுக்கும் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில் அதிக அளவில் இன்னைக்கு பேசுபொருளாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல் தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த சின்ன கட்சியினுடைய சின்னமான இரட்டை இலை சின்னம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பேசிக்கிற பேசுகிற வகையில் ஒரு கருத்தை வந்து கேட்டிருக்கிறாங்க. நான்கு வார காலத்திற்குள் இந்த சின்னத்தை வந்து இரட்டை இலை சின்னம் வந்து இரு தரப்பிலையும் விசாரித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஒரு கெடுவை கொடுத்திருக்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.